என் உயிரில் கலந்த உறவே பகுதி எட்டு. என்னடா பேசுற நீ? நீ என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். கலை அப்படி பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை. கொஞ்ச நாள் பழகின பொண்ணு தான், ஆனாலும் அவள் அப்படி பண்ணியிருப்பான்னு எனக்கு தோணலை என்று பரத் கொஞ்சம் கோபமாக பேசினான். இல்லடா, நூறு சதவீத உண்மை. இது கொலை செய்யப்பட்ட ஒருவரோட ஆன்மாதான். நீ கலைக்கிட்ட இன்னும் கொஞ்சம் தெளிவா கேட்டு பாரு. நீ தான் ராமை கொலை பண்ணினியா அப்படின்னு நான் போய் கலைக்கிட்ட கேட்டா நானே அவளை உயிரோட கொல்ற மாதிரி இருக்கும். அப்புறம் அவளே ராமை கொலை பண்ணி இருந்தா கூட அது தப்பில்லை. அது சம்பந்தமா அவளுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நானே அவளுக்கு உதவி பண்ணுவேன். என்னடா நீயே இப்படி பேசுற? இந்த விஷயத்துல எதுவும் தெளிவா கிடைக்காமல் நம்மளால எதுவும் பண்ண முடியாது. நீ என்ன சொன்னாலும் என்னால கலைக்கிட்ட இதை பத்தி கேட்க முடியாது. சரி, நீ இப்போ எப்படி அந்த சத்தம் நின்னுருன்னு அப்படின்னு சொன்ன? அது நல்ல ஆத்மாதான்னு நீ நடந்ததை சொல்லும் போதே தோணுச்சு. அது ஏன் அப்படின்னா, ஒரு ஆத்மா தீய ஆத்மாவோ இல்லை ரொம்ப சக்தி வாய்ந்த ஆத்மாவோ இருந்தா அது கலை கழுத்தை காயம் பண்ணின அன்னைக்கே அவள் உடம்பை தனக்கு சொந்தமாக்கி தான் வந்த வேலையை முடிச்சிருக்கும். அது கலைக்கிட்ட ஏதோ சொல்ல முயற்சி பண்ணுது. அதனால தான் அது காருக்குள்ள வந்தப்போ கூட உங்களை எதுவும் பண்ணலை. ஒருவேளை நீங்க தான் அதோட டார்கெட்டாக இருந்தா அன்னைக்கே உங்களை ஏதாவது பண்ணியிருக்கும். அது ரொம்ப ஆக்ரோஷமான ஆன்மா தான், ஆனால் சக்தி வாய்ந்த ஆன்மா இல்லை. ரொம்ப துடிக்க துடிக்க கொல்லப்பட்டவங்க தான் இப்படி ரொம்ப ஆக்ரோஷமான ஆத்மாவாக இருப்பாங்க. அப்போ அது யாரா இருக்கும்? அதை கண்டுபிடிக்க நீங்க தான் எனக்கு உதவி பண்ணணும். உங்க தனிப்பட்ட வாழ்க்கை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது என்று சக்தி சொல்லி கொண்டிருக்கும் போதே ஒரு பெண்ணின் அழுகை சத்தம் கேட்டது. பரத் கலைதான் அழுகிறாள் என்று ஹாலுக்கு ஓடி சென்று பார்த்தான். ஆனால் அவள் உட்கார்ந்த இடத்தை விட்டு நகராமல் அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருந்தாள். அங்கே போனதும் அந்த அழுகை சத்தம் அறை முழுவதும் எதிரொலிக்க ஆரம்பித்தது. கலை மறுபடியும் பயக்க, கலை நீங்க போய் தூங்குங்க, நாங்க பாத்துக்கிறோம் என்று சொல்லவும் கலை மறுப்பு தெரிவிக்க முடியாமல் உள்ளே போனாள். டேய் சக்தி, எனக்கே கொஞ்சம் பயமா தாண்டா இருக்கு. பயப்படாத பரத், இந்த ஆத்மாவால நம்மளை எதுவும் பண்ண முடியாது. இது நம்ம கிட்ட ஏதோ சொல்ல முயற்சி பண்ணுது என்று சக்தி சரியாக புரிந்து கொள்ளவும் அந்த அழுகை சத்தம் நின்றது. நம்ம கிட்ட ஏதாவது சொல்ல முயற்சி பண்ணுது அப்படின்னா சொல்ல வேண்டியதை தான். நீ நினைக்கிற மாதிரி ஆவிகளால எல்லா மாயாஜால வித்தைகளும் பண்ண முடியாது, பேச முடியாது. நம்ம கண் முன்னாடி அதோட சொந்த உருவத்தை காட்ட முடியாது. இன்னொன்னு தெரியுமா, எல்லா ஆவிகளாலையும் எழுதுனதை கூட படிக்க முடியாது. இப்படி இருக்கும்போது அந்த ஆத்மாவால நான் இங்க இருக்கேன் அப்படிங்கிற அறிகுறியை மட்டும்தான் காட்ட முடியும். இப்போ நம்ம என்ன தாண்டா பண்றது? எந்த பக்கமும் வழி இல்லாத மாதிரியே இருக்கு. அடுத்த நாள் காலை அபியும் பரத் வீட்டுக்கு வந்தாள். ஏண்டா நேத்து அழுத சத்தம் ஒரு பெண்ணு அழுத மாதிரி தானே இருந்தது என்று பரத் கேட்க, ஆமா மச்சான், அது ஒரு பெண்ணோட ஆத்மாதான் என்று சக்தி சொல்லவும் பரத் கொஞ்சம் அதிர்ச்சியாகி, அப்போ அது ராம் ஆத்மா இல்லையா என்று கேட்டான். சுத்தம், ரெண்டு நாள் ரீசார்ஜ் பண்ணி இதை தான் கண்டுபிடிச்சியா? இதையே என்கிட்ட கொடுத்திருந்தா முழு ஜாதகத்தையும் எடுத்திருப்பேன் என்று அபி சக்தியை பார்த்து சொன்னாள். இருடி, ஓவரா பேசாத, இன்னொன்னு கண்டுபிடிச்சிருக்கேன். பரத்துக்கும் கலைக்கும் கல்யாணம் பேசினதுக்கு அப்புறம்தான் அந்த ஆத்மா இந்த அறிகுறியை காட்ட ஆரம்பிச்சிருக்கு. சரி சார், வேற என்னெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறீங்க என்று அபி நக்கலாக கேட்க, இந்த ஆத்மா பரத், கலை, கயல் அப்புறம் அஸ்வின் இவங்க நாலு பேர்ல யாராவது ஒருத்தரோட ரத்த சொந்தம் என்று சக்தி சொல்லவும் அங்கிருந்த எல்லோரும் அதிர்ச்சியானார்கள். சக்தி ஆத்மா ரத்தம் சொந்தம் என்று சொன்னதும் எல்லோரும் குழம்பி போனார்கள். அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு என்று பரத் கேட்க, அண்ணா அது ஒரு பெண்ணோட ஆத்மா அப்படின்னா சரண்யாவா இருக்குமா? எல்லோரும் ஆமா என்பது போல யோசிக்க அபி பேச ஆரம்பித்தாள். இங்க பாருங்க, இப்போவும் இந்த விஷயத்துல எந்த முன்னேற்றமும் இல்லை. இதுக்கு அப்புறமும் இதுவா இருக்குமோ அதுவா இருக்குமோ அப்படின்னு யூகத்துல பேசக்கூடாது. இதுக்கு அப்புறம் நல்லா யோசிச்சு முடிவு எடுக்கணும். ஆமா அபி சொல்றது சரிதான் என்று சக்தி சொன்னான். அதுதான் எப்படி அபி முடிவு பண்றது என்று பரத் குழப்பத்துடன் கேட்டான். அது ரொம்ப ஈஸி பரத், நமக்கு இப்போ மூணு க்ளூ கிடைச்சிருக்கு. முதல்ல உங்க நாலு பேர்ல யாராவது ஒருத்தரோட ரத்த சொந்தம், ரெண்டாவது கொலை செய்யப்பட்ட ஆத்மா, மூணாவது அது ஒரு பெண்ணோட ஆத்மா. இந்த மூணு விஷயத்தை வச்சு ஈஸியா கண்டுபிடிக்கலாம். ரத்த சொந்தம் அப்படின்னா அம்மா, அப்புறம் கூட பிறந்த பெண்கள், சரியா? இப்போ பரத்தோட அம்மா இன்னும் உயிரோட தான் இருக்காங்க. அவருக்கு கூட பிறந்த பொண்ணுங்க யாரும் இல்லை. அப்புறம் கலை, கலை அம்மா, அப்புறம் அக்கா இயற்கை மரணம், அதுக்கு அப்புறம் அஸ்வின் அம்மா சரண்யா இயற்கை மரணம், மீதி இருக்கிறது கயல். அப்போ கயல் அம்மா மித்ரா, அவங்க இன்னும் உயிரோட தான் இருக்காங்க பரத் அப்படின்னு அபி பரத் கிட்ட சந்தேகமா கேட்கிறாள். ஆமா அபி, கண்டிப்பா அவள் உயிரோட தான் இருப்பா. அவள் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஃபாரின்ல போய் செட்டில் ஆகிட்டா. அதை எப்படி நீங்க அவ்வளவு உறுதியா சொல்றீங்க? மித்ரா ஃபாரின் போன டிக்கெட் அப்புறம் பேசஞ்சர் லிஸ்டை அவங்க சித்தி என்கிட்ட காட்டுனாங்க. மித்ரா பத்தி தெரிஞ்சு வச்சு சொல்றேன் பரத், மித்ரா ஃபாரின் போக வாய்ப்பு இருக்கு, ஆனால் அவங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க வாய்ப்பு இல்லை. எப்படி சொல்ற என்று பரத் கொஞ்சம் கோபத்துடன் கேட்டான். ஆமா, மித்ரா உங்களை விட்டுட்டு போனதா நீங்க எல்லாம் சொல்றீங்கல்ல, அப்போ அவங்க டூ மந்த்ல பிரெக்னண்டா இருந்தாங்க தெரியுமா என்று அபி சொல்லவும் எல்லோரும் அதிர்ச்சியானார்கள். என்ன சொல்ற அபி? ஆமா, அந்த விஷயம் எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு.
கொடுமைக்கார புருஷனா இருந்தாலும் ஒரு பெண்ணை இந்த மாதிரி நேரத்துல புருஷனை விட்டுட்டு போக யோசிப்பா. உங்களை மித்ரா எவ்வளவு காதலிச்சா அப்படின்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி இருந்த பொண்ணை விட்டு கொடுத்தீங்கன்னு தான் எனக்கு உங்க மேல வருத்தம். நான் ஒன்றும் அவளை போக சொல்லலை அபி, அவளே தான் என்னை வேண்டாம்னு சொன்னான். இருக்கலாம், மித்ரா உங்க மேல எவ்வளவு அன்பு வச்சிருந்தாலோ அதே அளவு கயல் மேலையும் வச்சிருந்தா. தான் சுமந்த பெத்த பெண்ணை விட்டுட்டு எப்படி அவள் பாரின் போவா என்று அபி அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்டாள். ஆனால் சரியாக கேட்டாள். அபியின் கேள்விகள் அனைத்தும் பரத்தையே குற்றம் சாட்டுவது போல இருந்ததால் அவனுக்கு கோபம் தலைக்கேறியது. அபியை திட்ட ஆரம்பித்தான். அது என்னவா இருந்தாலும் இருந்துட்டு போகட்டும் அபி, இது எங்களோட குடும்ப பிரச்சனை, இதுல நீ ஏன் தலையிட்டு குழப்பத்தை உண்டு பண்ற? மித்ரா சாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அவள் கண்டிப்பா உயிரோட தான் இருப்பா. உன்னோட டிடெக்டிவ் புத்தியை எல்லாம் இங்க யூஸ் பண்ணாத என்று பரத் கோபத்தில் கத்த, அப்போ அந்த ஆத்மா அந்த ஆத்மா யாரா இருக்கும் நீங்களே சொல்லுங்க பரத் என்று பதிலுக்கு அபியும் கோபத்தில் கத்தினாள். எனக்கு தெரியல, ஆனால் நீயே அது மித்ராவா இருக்குமோ அப்படின்னு யோகமா தானே சொல்ற என்று பரத் அபியை பார்த்து கேட்கவும், ஆமா என்பது போல அபியும் அமைதியாக இருக்க, ரெண்டு பேரும் கொஞ்சம் சண்டை போடுறதை நிறுத்துங்கடா என்று சக்தி கத்தினான். இதில் எதுவும் பேச முடியாதவளாய் கலை நின்று கொண்டிருந்தாள். சரி சக்தி, நீயே சொல்லு, இது மித்ரா ஆத்மான்னு எப்படி கன்ஃபார்ம் பண்றது என்று அபி கேட்க, அதுக்கும் ஒரு வழி இருக்கு அபி. நாம சரியான பாதையில போறோம் அப்படின்னா இன்னைக்கு அந்த ஆத்மா நம்மளை தொந்தரவு பண்ணாது என்று சக்தி சொன்னான். சக்தி பேசியதும் எல்லோரும் இரவுக்காக காத்திருந்தார்கள். ஆனால் சக்தி அபியை தனியாக அழைத்து போனான். நீ ஏண்டி அவன்கிட்ட சண்டை போடுற? அதுவும் இல்லாம நீ எப்படி மித்ராதான்னு இவ்வளவு உறுதியா சொல்ற? டே லூசு, நீ சொன்ன அந்த மூணு குழு சரிதானா? யாரோ நாலு. அப்போ என்னோட கணிப்புப்படி அது மித்ரா தான். இது இப்போ இல்லை, முன்னாடியே எனக்கு தோணுச்சு. ஏன்னா மித்ரா உயிரோட இருந்தா பரத் மேல உண்மையாகவே கோபம் இருந்தாலும் கயலை பார்க்க கண்டிப்பா வந்திருப்பா. அப்படி அவள் உண்மையாவே பாரின்ல இருந்தாலும் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியாவது பேசி கலையை பத்தி கேட்டிருப்பா. இந்த ரெண்டு வருஷத்துல அவ ஒரு ஃபோன் கூட எனக்கு பண்ணல. ஆமா அபி, நீ சொல்றதும் சரியா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அப்போ மித்ராவை யாரு கொலை பண்ணியிருப்பா? பரத். அவர் மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்கு. கர்ப்பமாக இருக்கிற பொண்டாட்டியை வெளியே அனுப்புனது, தான் அஞ்சு வருஷமா காதலிச்ச பொண்ணை பத்தி தெரிஞ்சுக்க விரும்பாம இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறது, இது எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு மித்ரா கொலை செய்யப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நான் சொன்னப்போ அவர் இல்லவே இல்லைன்னு கோபமா பேசுனது, இது எல்லாத்தையும் வச்சு பார்த்தா பரத் தான் கொலை பண்ணிட்டு அதை மறைக்க முயற்சி பண்றாருன்னு தோணுது சக்தி.
என்னடி நீ லூசு மாதிரி பேசுற? இப்போ எதுக்கு பரத் மேல சந்தேகப்படுற? உன்னை யாரு இங்க ஹெல்ப்புக்கு கூப்பிட்டா? இனி நீ இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது என்று கோபமாக திட்டினான். ரொம்ப ஓவரா பேசாத சக்தி, நான் இல்லைனா இந்த விஷயத்துல உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. இன்னைக்கு நைட் அந்த ஆத்மா மித்ராதான்னு கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் நீங்களே என்னை தேடி வருவீங்க பாரு என்று அபியும் கோபமாக பேசிக்கொண்டு போய்விட்டாள். எல்லாரும் காத்திருந்த அந்த இரவு வந்தது. கண்டிப்பாக அந்த ஆத்மா இன்னும் வந்து தொந்தரவு பண்ணும், கண்டிப்பா அது மித்ராவா இருக்காது என்று பரத் நினைத்து கொண்டான். அவன் எண்ணம் உண்மையானது. சக்தி சொன்னது போலவே இன்று அந்த ஆத்மா ஆக்ரோஷமாக இருந்தது. வீட்டில் கலவரமும் செய்ய ஆரம்பித்தது. இப்போதுதான் பரத்துக்கு நிம்மதியாக இருந்தது. எப்படியோ மித்ரா இல்லைன்னு கன்ஃபார்ம் ஆயிருச்சு பரத் என்று சக்தி பரத்திடம் சொன்னான். டே சக்தி, மித்ரா சாகிறதுக்கு வாய்ப்பே இல்லடா. அவங்க சித்தி தான் என்கிட்ட அந்த ஃப்ளைட் பேசஞ்சர் லிஸ்ட்டை காட்டினாங்களே. அப்படி இருக்கும்போது மித்ரா எப்படி கொலை செய்யப்பட்டிருக்க முடியும்? இதை சொன்னா அபி நம்ப மாட்டான். ஆமாண்டா, மித்ரா கண்டிப்பா உயிரோட தான் இருப்பா. எனக்கும் எங்க ஆரம்பிக்கிறது எங்க முடிக்கிறதுன்னே தெரியல என்று சக்தி பரத்துக்கு ஆதரவாக பேசினான். நான் ஒன்று சொல்லட்டுமா பரத் என்று கலை கேட்க, என்ன கலை சொல்லு. நம்மளை விட அபிக்கு இதுல அனுபவம் அதிகம் பரத். அவங்க கண்டிப்பா இதை சரியா கண்டுபிடிப்பாங்க. அவங்கள தவிர இந்த விஷயத்துல வேற யாராலையும் நமக்கு உதவி பண்ண முடியாது. நாம அபியை கூப்பிடலாமா என்று கலை சொன்னாள். இல்லை கலை, இனி அவள் இந்த வீட்டுக்கு வரக்கூடாது. நேத்தே அவள் ரொம்ப ஓவரா பேசினா. கொஞ்சம் விட்டான் பரத் தான் கொலைகாரன்னு சொல்லுவா. அதனால அவளோட உதவி நமக்கு தேவையில்லை என்று சக்தி சொன்னான். ஆமா கலை, சக்தி சொல்றது சரிதான். அவள் என்னமோ அவளுக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரியே நடந்துக்கிறா. அவளை கூப்பிட வேண்டாம். அபி இவங்களை குற்றம் சொன்னா இவங்க எதுக்கு இவ்வளவு கோவப்படுறாங்க? இவங்க அபி சொல்றது தான் உண்மை அப்படிங்கிற மாதிரியே நடந்துக்கிறாங்க. ஒருவேளை அபி வந்தா இவங்க மாட்டிப்பாங்களோன்னு நினைக்கிறாங்களோ? சக்தி அவர் காதலி மேல கோவப்படுறாரு, ஆனா பரத் எதுக்கு கோவப்படணும் என்று தன் மனதில் நினைத்து கொண்டு, சரி பரத், நான் அபியை கூப்பிடல, எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு என்று கலை சொன்னதும் பரத், இந்த ஆத்மா யாரா வேணுமானாலும் இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்ச மாந்திரிகம் செய்யற ஒருத்தர் இருக்காரு, அவரை கூட்டிட்டு வந்து இந்த ஆத்மாவுக்கு ஒரு முடிவு கட்டலாம் என்று சொல்லிவிட்டு அந்த மாந்திரிகம் செய்பவரை பார்க்க சக்தி கிளம்பினான். பரத் வேலைக்கு கிளம்பி விட்டான். அவன் போன பின்பு கலை கயலையும் அஸ்வினையும் அழைத்து கொண்டு வெளியே போனாள். கயல், அபி ஆண்டி வீடு எங்க இருக்குன்னு உனக்கு தெரியுமா என்று கலை கயலிடம் கேட்டாள். ம் தெரியுமா என்று சொல்லிவிட்டு அபியின் வீட்டை கயல் காட்டினாள். கலை வீட்டிற்கு போகும்போது அபி அலுவலகம் கிளம்பி கொண்டிருந்தாள். அபியை பார்க்கும்போது கலைக்கு கொஞ்சம் பொறாமையாகத்தான் இருந்தது. எவ்வளவு தைரியமா இருக்கிறீங்க, இவர்களை பார்த்தாவே பேச கொஞ்சம் பயமாதான் இருக்கு.
நாமளும் இப்படி இருந்தா நமக்கு இவ்வளவு கஷ்டம் வந்திருக்காது என்று மனதில் நினைத்து கண் இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தவளை அபி பார்த்து விட்டாள். வா கலா, நேத்து நைட் அந்த ஆத்மா வரல போல, மித்ரனும் கன்ஃபார்ம் ஆயிருச்சா? ரெண்டு ஆம்பளைங்களும் என்கிட்ட வந்து உதவி கேட்க முடியாம உன்னை அனுப்பி வச்சாங்களா? இல்லைங்க, அவங்க வேண்டாம்னு தான் சொன்னாங்க. நான் தான் அவங்களுக்கு தெரியாம வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாம நேத்து அந்த ஆத்மா வந்தது என்று நடந்ததையெல்லாம் சொன்னாள் கலை. அதனால நீங்க அது மித்ரா இல்லைன்னு முடிவு பண்ணிட்டீங்க, அப்படித்தானே? ஆமா, அவங்க ரெண்டு பேரும் மித்ரா இல்லைன்னு தான் சொல்றாங்க. ஆனாலும் எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. எனக்கு அது மித்ரான்னு தான் தோணுது. எப்படி சொல்ற கலை? சின்ன விஷயந்தாங்க. அஸ்வின் நான் பெத்த பையன் கிடையாது. ஆனாலும் அவனை பார்க்காம என்னால் ஒரு நாள் கூட இருக்க முடியாது. மித்ரா என்னதான் கோவக்காரங்களா இருந்தாலும் தான் பெத்த பெண்ணை பற்றி ஒரு நிமிஷமாவது நினைச்சு பார்க்காம இருப்பாங்களா? ரெண்டு வருஷமா அவங்க ஃபோன் கூட பண்ணலை. அதுவும் இல்லாமல் அன்னைக்கு கேட்ட அந்த அழுகை சத்தம் அது இன்னும் என் காதில் கேட்டுட்டு தான் இருக்கு. இது எல்லாம் பார்த்தா அது மித்ரான்னு தான் தோணுது. ஆனால் நேற்று சக்தி சொன்ன மாதிரி நடக்கலையே என்று அபி கேட்க, யானைக்கும் அடி சறுக்கும், அது மாதிரி அவரோட கணிப்பு நேற்று தவறாக இருந்திருக்கலாம் என்று கலை சொல்ல, சூப்பர் கலை, எனக்கு தோணுற மாதிரியே உனக்கும் தோணியிருக்கு. நான் கண்டிப்பா இதுல இருக்கிற மர்மத்தை கண்டுபிடிக்கிறேன் என்று அபி சபதம் எடுத்தாள். ரொம்ப தேங்க்ஸுங்க, உங்ககிட்ட இந்த உதவியை கேட்க நான் தான் இங்க வந்தேன். ஆனா இதை பத்தி பரத்துக்கும் சக்திக்கும் தெரிய வேண்டாம். ஏன்னா சக்திக்கு தெரிஞ்சா பரத்துக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு. பரவாயில்லையே, என்ன மாதிரியே யோசிக்கிற. பேசாம நீயும் என் கூட ஜாயின் பண்ணிரு. காதலனாக இருந்தாலும் அவன்கிட்ட இந்த விஷயத்தை சொல்ல மாட்டேன், போதுமா என்று அபி சொன்னதும் கலை புன்னகைத்தாள். கலை, உன்னை பத்தி சக்தி என்கிட்ட சொன்னா எந்த பொண்ணுக்கும் உன்னை மாதிரி நிலைமை வரக்கூடாது. வேண்டாம், இதை பத்தி பேசாதீங்க ப்ளீஸ் என்று கலை அழுக ஆரம்பிக்க, உன்னோட கடந்த காலத்தை நினைச்சு பயப்படுற வரைக்கும் தான் அது உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும். நீ துணிஞ்சிட்டா அது ஒரு கதையாக மாறிடும். மித்ரா கொலைக்கு நான் உன்கிட்ட இருந்தே விசாரணையை ஆரம்பிக்கிறேன். ராம் எதுக்காக தற்கொலை பண்ணிக்கிட்டாரு? கலை ஒரு நிமிடம் அதிர்ச்சியானாலும் அவளுக்கு பதில் சொல்ல ஆரம்பித்தாள். எனக்கு தெரியலைங்க, நான் அதை பற்றி விசாரிக்கவும் விரும்பலை. சரி, நீ விசாரிக்கல, போலீஸ் இதை பற்றி விசாரிச்சாங்களே? இல்லைங்க, ராம் அம்மா அப்பா இது தற்கொலைன்னு தெரிஞ்சா போலீஸ் விசாரணை, போஸ்ட்மார்ட்டம் அது இதுன்னு தொந்தரவு பண்ணுவாங்க. அதனால கேஸ் வெடிச்சு இறந்துட்டாங்கன்னு சொல்லிடலாம்னு போலீஸுக்கு போகவே இல்லை. யாருக்கும் தெரியாமலேயே எரிச்சிட்டாங்க. இதுல ஏதோ இருக்கு கலை. சரி, ராம் கடைசியாக யூஸ் பண்ணின ஃபோன் நம்பர் கொடு என்று சொல்லவும் கலை கொடுத்தாள். ம் சரி கலை, நீங்க இருந்த அட்ரஸ் எனக்கு மெசேஜ் பண்ணிரு என்று தன் மொபைல் நம்பரை கொடுத்தாள். இன்னும் மூணே நாளில் இந்த ரெண்டு மரணத்தை பற்றியும் கண்டுபிடிக்கிறேன். அது வரைக்கும் யாருக்கும் இந்த விஷயத்தை தெரிய வேண்டாம் கலை.
தொடரும். என் உயிரில் கலந்த உறவே இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் நன்றிகள்.